வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பத்துமலை முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக முருகனோட அருளோட எல்லாருமே நலமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் முருகனை பற்றி நம்ம, அதுவும் மலேசியா முருகனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லாத சில விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டிப்பாக முருகன் கிட்ட நீங்கள் என்ன இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் உண்மையாகவே முருகனை போய் தரிசித்த அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். முருகன் கிட்ட நம்ம வைக்கிற எல்லா கோரிக்கையும் நம்ம உண்மையாக முருகனை நம்பி அவன்கிட்ட சரணாகதி அடையும் பொழுது உள்ளத்தில் நம்ம எந்த ஒரு தீங்கும் மற்றவங்களுக்கு நினையாத போது கண்டிப்பாக நீங்கள் வேண்டின எல்லா வேண்டுதலுக்கும் முருகப்பெருமான் கருணை வாய்ந்த தெய்வம், அவர் மனம் இறங்குவார். அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகனை பற்றி நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். மலேசியா முருகன், அதாச்சும் பத்துமலை முருகனை வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் அவரை வடிவமைச்சிருக்காங்க. அவரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபீட் வந்து இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்க ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயிலில் இருக்க ஸ்டெப்ஸ் வந்து செங்குத்தாக இருக்கும். நம்ம உண்மையாகவே கேர்ஃபுல்லாக தான் வந்து படி ஏறுற மாதிரி இருக்கும். அதுவும் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். உண்மையாகவே நான் ஏற சொல்ல ரொம்ப வந்து எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ஸ்டெப்ஸ் ஏற சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி டூ ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. அந்த ஸ்டெப்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரெயின்போ கலரில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. முருகரை உள்ளே என்ட்ரு ஆகும் பொழுதே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, முருகா உன்னை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அவர் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம், எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். எப்படியும் ஆனால் ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே இருக்க நிறைய மங்கீஸ் எல்லாமே இருந்துச்சு. அவங்க கிட்டே இருந்து தப்பிச்சு மேலே போகிறதுக்கே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா கையில் ஒரு பொருள் எடுத்துகிட்டு போக முடியாது, மேலே தான் எதுவாக இருந்தாலும் போய் வாங்கணும். ஏன்னா அவங்க எல்லாமே வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய மங்கீஸ் வந்து அங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் மேலே போயிட்டு என்ட்ரு ஆனோன்னா ஆறு படை வீடோட அந்த இதுவும் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே என்ட்ரு ஆனோன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நீங்கள் சப்போஸ் வந்து ரெஸ்ட் ரூம் எதனா யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே வந்து நம்ம வரோம்னா மேலே வந்து எதுவுமே கிடையாது, ஃபுட்டு எதுவுமே வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. வேணால் பிரசாதம் வேணால் அங்கே இருக்குது. அதே மாதிரி கோயிலுக்கு தேவையான அந்த பூஜை சாமான் எல்லாமே வந்து மேலே கிடைக்கும். பால் குடம், அதே மாதிரி முருகருக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் கிடைக்கும். வாட்டரு, ஜூஸ் இந்த மாதிரியான திங்ஸ் மட்டும் தான் நான் பார்த்தேன். மிச்சப்படி வந்து கோயிலில் வந்து முருகருக்கு அந்த சிலை, ஃபோட்டோஸு, மயில் இந்த மாதிரியான முருகர் கோயில் அந்த பூஜை சாமான் சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து பால் குடம், அதாச்சும் ஊர்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குடம் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி நான் வர வச்சுட்டேன். அதே மாதிரி வந்து நான் பால் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இது பண்ணிவிட்டு உள்ளே நாங்கள் கிளம்பிட்டு மாலை மட்டும் நான் சாமிக்கிட்ட சாமிக்கு வந்து செலுத்துறதுக்காக நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா நடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து செவன்லேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஓ கிளாக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதோட ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது ரொம்ப வந்து நிறைய பேர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த விசேஷ டைமில் ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும் போல இருக்குது. இந்த நார்மல் டைமில் வந்து க்ளோஸில் தான் கொஞ்சம் இருக்குது. அந்த டைமுக்கு அந்த ஒரு டூ ஹவர்ஸ் வந்து க்ளோஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் தானேன்னு சொல்லிட்டு திருப்பி நாங்கள் கீழே இறங்கிட்டோம். ரெண்டு ரெண்டில் மூணு வாட்டிக்கிட்ட நாங்கள் ஏறிட்டோம். அந்த கதையை நான் அப்புறமா சொல்கிறேன். அப்புறம் செகண்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு முருகனை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு திருப்பியும் படிக்கட்டு ஏறி திருப்பியும் போயிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு மாலை சாத்திட்டு எங்களுக்கு வேண்டுதல் இருந்துச்சு. சில வேண்டுதல்கள்லாம் அதை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து நாங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அவருக்கு பாலபிஷேகம் தான். பாலபிஷேகம் வந்து செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் பாலபிஷேகம் வேண்டுதல்கள் இருந்ததுனால நான் செஞ்சேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாலை செலுத்திட்டு அவருக்கு என்னதான் நீங்கள் செஞ்சாலும் முருகருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பாடல் தான். மிச்சம் எல்லாமே செகண்டரி தான். நம்ம பாட்டு பாடினா அவர் ரசித்து குழந்தை அவர் கேட்டுக்கிட்டே இருப்பார். ஏன்னா எனக்கு அவர் வந்து நான் குழந்தையாக தான் நான் அவரை பா பாவிக்கிறேன். அதனால் வந்து அவர் வந்து பாட்டுக்கு அவ்வளோ ஒரு பிரியமானவர் நான் சொல்லுவேன். அதனால் நம்ம பாட்டு பாடினா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். எப்போவுமே நான் முருகர் கோயில் போனால் பாடாமல் நான் வரவே மாட்டேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுவும் நம்ம வேறு நாட்டுக்கு போயிட்டு நம்ம பாடுறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். நான் அவரை பார்த்தோன்னே என் கண்ணு கலங்கிடுச்சுங்க. நான் நின்று பாட ஆரம்பிச்சிட்டேன். என்னை மீறி நான் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
எனது மனம் முருகுது முருகா, அதிபதியே குருபரனே, அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே, அருள்நிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒருத்தர் கூட எனக்கு அங்கே இருக்கிறவங்க யாருமே தெரியாது. என்கிட்ட வந்து அவ்வளோ அன்பாக பேசினாங்க.
பாட்டு பாட்டில் மயங்கி விட்டேன். படுக்க வேண்டிய பாட்டை மருதமணி படிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
இந்த பாட்டெலாம் சாதாரண படிக்க முடியாது. இந்த பாட்டு படிக்கிறதுக்கு மதுரை சோமு ஒரு வாரத்துக்கு மேலே விரதம் எடுத்தார்.
ம்.
விரதம் எடுத்து அப்போ தான் குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைக்கிறார். அப்போ தான் அந்த பாட்டு வந்து.
ம்.
அப்போ மருதமலை மாமணியை முருகையா தேவரின் குலம் காக்கும் எழுதுனது வந்து கண்ணதாசன் எழுதுறார். மருதமலை மாமணியே எழுதி விட்டார்.
ம்.
அப்புறம் தேவர் போட்டார் பேர் ஒரு லட்சம் எழுதி கொடுத்தாரு.
ம். <laughs>
தேவர் குலங்காக்கும் வேலையான்னு போடுறார். இன்னைக்கு வர்றப்ப படியில் ஒரு மந்திரம் வருது.
ம்.
சரவண எப்போ சொல்லுவார் கிருபானந்தர், சரவணவாய நமகா சண்முகாய நமகான்னு.
ம்.
என் காதில் வந்து எப்படி உங்களுக்கு இன்னைக்கு சரவணவாய நமகா சண்முகாய நமகா பத்துமலை முருகாய நமகா.
<laughs> கண்டிப்பா.
என்னடா ஆ
<laughs>
இல்லாத வேலை பண்ணுவாங்க.
எல்லாம் மாமன் செய்யும்.
சாதாரண ஆள் இல்லை. சுற்றி விட்டுருவான் கிருபானந்தர்.
அதே மாதிரி கோயிலில் இருக்க குருக்கள்லேருந்து
ம். கண்டிப்பா.
அதான் சொல்கிறது. எப்போ மணியால் சொல்லுவாங்க, யார் மணியை ஒரு பாட்டு படிப்பார்.
சுற்றி இருக்கிறவங்களேருந்து என்கிட்ட வந்து அவ்வளோ அன்பாக பேசி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பாடுறீங்க, முருகனே கண் முன்னாடி வந்து நின்ன மாதிரி இருந்துச்சு நீங்கள் பாடின பாட்டு அப்படின்னாங்க. உண்மையாகவே எனக்கு முருகனோட அருளோட தான் நான் இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் நிற்கிறேன், இந்த நிமிஷம் நான் பேசுகிறேன். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, உள்ளே என்னென்னலாம் நடந்துச்சு. ஏன்னா நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து கோயிலுக்கு வர சொல்லி அவங்களே எங்களை கூப்பிட்டாங்க. முருகனோட அருளோட திருப்பியும் நாங்கள் வந்து அங்கே இருக்க சொல்லவே நாங்கள் இன்னொரு வாட்டி போய் பார்த்தோம். அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கு. இப்போ நான் பாடின பாட்டு முருகனுக்காக, முருகனோட அடிமையாக இருக்கிறதுல உண்மையாக ரொம்ப ரொம்ப முருகனோட அடிமையாக என்றைக்குமே வாழணும் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே முருகனோட அருள் பரிபூரணமாக கிடைச்சி சந்தோஷமாக எல்லாமே நலமும் வளமும் பெற்று வாழ்வீங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பத்துமலை முருகனுக்கு அரோகரா.